kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ.கே. இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், மே 7ஆம் தேதி குஜராத்தில் தேர்தல், மூன்றாவது கட்ட மக்களவை தேர்தல். குஜராத், கர்நாடகா, கோவா, அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்ல நடக்க இருக்குது. குஜராத்தில் 26ல 25 தொகுதிகளுக்கு நடக்குது. ஏற்கனவே ஒரு தொகுதி அவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அன்னபோஸ்டா எதிரணியினரெல்லாம் வாபஸ் வாங்க வச்சு. இப்போ பாத்தீங்கன்னா குஜராத் மாநிலத்துல மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தி கொண்டிருந்த ராஜ்புத் சமுதாயத்தினர் ஒரு உறுதிமொழி பூண்டிருக்கிறாங்க. மகா பஞ்சாயத்துகளை கூட்டி பாஜகவுக்கு நாங்க வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக கூறியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 மாசமா அவங்க அங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே காட்டல. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி தோழர் பாக்குறீங்க?
மிகப்பெரிய இம்பாக்ட் உருவாகும் அப்படின்னு எல்லாராலையும் பேசப்படுது. குறிப்பா ராஜ்புட் சமுதாயம், அது எப்பவுமே அவங்க வந்து குஜராத்ல BJPக்கு லாயலா தான் இருந்திருக்காங்க. தொடர்ந்து அந்த சமுதாயத்தினர் வந்து BJPக்கு தான் வாக்களிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த முறை என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு யூனியன் மினிஸ்டர் பர்ஷோட்டம் ரூபாலா அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஒரு தலித் கூட்டமைப்புல வந்து போய் ஒரு பேச்சு ஒண்ணு பேசுறாரு. அங்க என்ன பண்றாருன்னா, தலித்களை அப்பீஸ் பண்றதுக்காக அவங்க ஒரு என்ன என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற இந்த மகாராஜாக்கள், அதாவது ராஜ்புட் வகைராக்கள்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க கூட இந்த பேக்கரிய ஜோக் ஒண்ணு சொல்லுவார்ல வடிவேல், அந்த எங்க அக்காவை நீ வச்சுக்கோ, பேக்கரியை நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற அந்த டீலிங்ல தான் நீங்க எல்லாம் வந்தீங்க.
ம் ம் ம்
ஆனா தலித் சமுதாயம் அப்படி கிடையாது. அவங்க எப்பவுமே வந்து ரொம்ப இந்த நாட்டுப்பற்றோட தான் இருந்தாங்க. நீங்க வேணா கூட உங்களுடைய அக்கா தங்கச்சிங்களையோ உங்களுடைய பொண்ணுங்களையோ வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. இப்படிலாம் ஒரு பேச்சு பேசிட்டாரு. அதனால அங்க மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை வந்து எழுது. ஆக்சுவலா அவர் வந்து தலித்ஸை வந்து அப்பீஸ் பண்றதுக்காக அங்க இருக்கிற ராஜ்புட் கம்யூனிட்டியை வந்து இப்படி பேசிடுறாரு.
ம்
இவர் இதை பேசி ஒரு 1 மந்த் ஆயிருக்கும். ஆனாலும் அந்த அந்த பேசிய அடுத்த நாளே அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. இருந்தாலும் அங்க இருக்கிற ராஜ்புட் சமுதாயத்தினர் என்ன கேட்கிறாங்கன்னா, அவரை வந்து ராஜ்கோட் தொகுதியில வந்து அவர் வந்து எம்பி கேண்டிடேட்டா இருக்கிற நிக்க போறாரு இந்த முறை. அவரை வந்து நீங்க வந்து வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா கேட்டது நடக்கல. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா அந்த நாமினேஷன் டேட்லாம் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா.
சோ என்ன நடக்குதுன்னா, அங்க இருக்கிற ராஜ்புட் சமுதாயம் எல்லாம் வந்து ஓரணியில வந்து ஒன்று திரண்டு, அவங்க வந்து பல மாவட்டங்கள் இருக்காங்க தோழர். நீங்க அதுக்கு வந்து ராஜ்புட் சமுதாயம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு போர் செய்யும் ஒரு வகைதான் அவங்க.
சத்திரிய சமுதாயத்தினர்,
சத்திரிய குலத்தை சார்ந்தவர்கள். அது மாதிரி அவங்களுக்கு இன்னும் சில வரலாறு இருக்கு. நம்ம இங்க எப்படி பாமக இருக்காங்களோ கிட்டத்தட்ட அதே போலதான் அங்க வந்து அவங்களும் வந்து ஆண்ட பரம்பரை பெருமை பேசிட்டு இருப்பாங்க.
ஆண்ட பரம்பரை.
நீங்க ரவீந்திரா ஜடேஜா கூட பாத்தீங்கன்னா மேட்ச் முடிச்ச உடனே கிறுக்குத்தனமா இப்படி ஒண்ணு பண்ணுவாரு.
ஆ
அது ஒண்ணும் இல்ல. பெருமை தான். ஒரு சுய பெருமை தான் அது எல்லாமே. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலும், அது வந்து ஒரு ஒரு அந்த பகுதிகள்ல அவங்க அங்க வாழ்ந்திருக்கிற தலித் சமுதாயத்தினரையோ, இல்ல மற்ற சமுதாயத்தினரையோ மிரட்டுறதுக்காக அத செய்யற ஒரு விஷயம் அது. சோ அத வந்து அவரு செய்றாங்க.
ம்.
So Rajput community close to 17% இருக்காங்க தோழர் குஜராத்ல.
குஜராத்ல.
ஆமா. குஜராத்ல இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு 10, 13 மாவட்டங்கள்ல வந்து ரொம்ப ஒரு அவங்களோட பாப்புலேஷன் வந்து உங்களால பார்க்க முடியும். குறிப்பா சௌராஷ்டிராங்கிற அந்த பிளேஸ்ல தான் இவங்க வந்து ரொம்ப திக் பாப்புலேஷன் இருக்காங்க.
ம்.
அத்தகைய ராஜ்புட் சமுதாயம் வந்து பல இடத்துல வந்து அவங்க வந்து புரொடெஸ்ட் பண்றாங்க BJP க்கு. இங்க பாருங்க அந்த கேண்டிடேட்ட மாத்துங்க அப்படின்னு சொல்லி பல இடத்துல புரொடெஸ்ட் பண்றாங்க.
ம்.
பல தலைவர்களுடைய பிரச்சார கூட்டங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. அந்த பிரச்சார கூட்டத்துல வந்து எதிர்கோஷங்கள் வந்து வைக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னாலே வந்து உங்களுக்கு பாரத் ஷின்ஜி தாபி அப்படிங்கிற ஒரு எம்பி, அவர் பத்தான்ங்கிற ஒரு தொகுதியில வந்து எம்பியா இருக்காரு.
ம்.
அவர் வந்து அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது ஏப்ரல் 26ஆம் தேதி அங்க இருக்கிற ராஜ்புட் சமுதாயம்லாம் வந்து வெகுண்டெழுந்து போய், முதல்ல நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணாதீங்க, அந்த கேண்டிடேட்டை மாத்துங்க, அந்த ரூபாலாங்கிறவரை அவரோட மன்னிப்பு எங்களுக்கு தேவையில்லை, அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல அவர் நிக்க கூடாது அப்படின்னு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதை அவங்க ஏற்க மறுத்த உடனே அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க. கூட்டத்தையே நடக்காத அளவுக்கு பாத்துக்கிறாங்க. சோ அந்த கூட்டம் வந்து அப்ப கேன்சல் ஆகுது.
ம்.
அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா ராஜ்பிப்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அதே போல ஒரு போராட்டம் நடக்குது. இதே ராஜ்புட் சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்து சபர்காந்தா, பாவ்நகர் போன்ற பகுதிகளில் போராட்டம் நடத்துறாங்க.
ம்.
அங்க எந்த வேட்பாளரும் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. போராட்டத்தையும் பண்றாங்க. சில இடத்துல போலீஸ் அடிதடியே நடக்குது தோழர். அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஒருவர் ராமன்லால் ஓரா அப்படிங்கிற அந்த நபர் வந்து பிரச்சாரத்தை பண்ணும்போது அவருக்கும் வந்து இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
அவரும் வந்து இந்த போராட்டத்தை பார்த்து பேக் அடிச்சுட்டு அந்த மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டு போறாரு. அதே போல ஜாம்நகர் கேண்டிடேட் BJP பூனம் மாடம்னு ஒரு கேண்டிடேட், அவங்க வந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளும் போது இதே போல தொடர்ந்து ராஜ்புட் சமுதாயத்தினர், குறிப்பா அங்க இருக்கிற ஜடேஜான்னு ஒரு இளைஞர், பாருங்க இந்த ஜடேஜாங்கிறவர் எங்கெங்கெல்லாம் வராங்கன்னு, அந்த இளைஞர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா அவங்க கிட்ட நீங்க பேசக்கூடாது, நீங்க முதல்ல கேண்டிடேட்டை மாத்த சொல்லுங்க, ரூபாலாங்கிற அந்த கேண்டிடேட்டை மாத்திட்டு நீங்க மத்த கதையை பேசுங்க அப்படின்னு அவரும் அவர் சார்ந்த சில இளைஞர்களும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு இஷ்யூ இன்டென்சிஃபை ஆகுது. ஆனா அங்க இருக்கிற RSS lobby வந்து என்ன பண்றாங்கன்னா நியூஸ் சேனல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து கவர் பண்றாங்க. இதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அவங்க எல்லாருமே வந்து BJP கிட்ட விசுவாசமா இருக்காங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட ரூபாலாங்கிற நபர் மேலதான் கோபமா இருக்காங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நாங்க BJP மேலேயே தான் கோபமா இருக்கோம்னு சொல்லி அவங்க வந்து பல இடத்துல வந்து போராட்டங்களையும், பிரசுரங்களையும் வந்து குடுத்திருக்காங்க.
ம். <laughs>
இதோட உச்சகட்டமா பார்த்தீங்கன்னா, கடந்த 2 நாள் அதான் பிரச்சாரம் முடிய போகுது. இப்ப மே 7ஆம் தேதி அங்க வந்து தேர்தல் நடக்கப் போகுது.
ம். ஆமா.
பிரச்சாரம் முடிய போற இந்த நேரத்துல, அங்க இருக்கிற ராஜ்புட் கூட்டமைப்புகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து, காங்கிரஸுக்கு வந்து நாங்க வாக்களிப்பதாக வந்து ஒரு உறுதிமொழி வந்து எடுக்கிறாங்க. அதுல சிலருக்கு முரண்பாடு இருந்தாலும் வேற வழி இல்லாம, ஏன்னா அவங்க கோரிக்கை ஒண்ணே ஒண்ணுதான்.
ம்.
ரூபாலாங்கிற அந்த நபர், அந்த அந்த இந்த முறை பேசிய அந்த நபரை வந்து வித்ட்ரா பண்ண சொன்னாங்க. அது நடக்கல. அதனால அவங்க இந்த முறை காங்கிரஸுக்கு வாக்களிப்பதாக முடிவு செஞ்சிருக்காங்க.
ம்.
இது ரொம்ப ஒரு 17% வாக்கு வங்கி வச்சிருக்கும் ராஜ்புட் சமுதாயத்தினர் இங்க எந்த அளவுக்கு அந்த ஓட் டர்ன் அரவுண்ட் இருக்கும்னு தெரியல. ஆனா இதற்கு முன்னதாக குஜராத்ல இப்படி போன்ற ஒரு சிக்கல் அவர்கள் சந்தித்ததே கிடையாது.
ம்.
இது வந்து
ஆக்சுவலா 13 மாநிலங்கள்ல அந்த சமுதாயத்தினர் பரந்து விரிந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. குஜராத்ல இருந்து ராஜஸ்தான், காஷ்மீர் வரைக்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க தோழர். அவங்க அதான் அந்த பார்டர்ல அந்த காலகட்டத்தில பிரிட்டிஷ் காலகட்டத்தில இவங்க வந்து போர் புரியும் ஒரு சமுதாயமா இருந்திருக்காங்க. இயல்பாவே வந்து அவங்களுடைய அந்த ஜியோகிராபி, அந்த டைனமிக்ஸ் எல்லாமே அவங்களோட உடல் வாகுவே வந்து சண்டை போடுறதுக்கும், போர் புரியறதுக்கும் தான் வந்து இருக்கும்.
ம்.
சோ இயல்பாவே அது வந்து ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு மக்கள் தான் அவங்க.
ம். ம்.
அவங்கள இப்படி பேசும்போது அவங்களால அதை ஏத்துக்க முடியல. சோ தேர்தல் நேரத்துல அவங்க இதுக்கான ஒரு நியாயத்த கேட்கறாங்க. ஆனா BJP தலைமை வந்து இதுக்கு வந்து அடிபணியல. அந்த கேண்டிடேட்ட தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேண்டிடேட்ட வாபஸ் பண்ணல.
ம்.
அண்ட் ஆல்சோ நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். ராஜ்புட் சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறக்கணிக்கப்பட்ட சமுதாயம் தான். BJP யோட கேபினெட்ல வந்து அவங்க அமைச்சர் யாரும் இல்ல. இப்ப வந்து
வி.கே சிங் இருந்தாரு. இப்ப அவருக்கு குடுக்கலன்னு நெனைக்கிறேன்.
இப்ப இல்ல. குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா கேபினெட் அங்க இருக்கிற அரசு, அதான் அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல தானே அவங்க கேட்கறாங்க. சென்ட்ரல்ல கூட அவங்க பெருசா கேட்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல கேபினெட்ல ரேங்க்ல யாருமே கிடையாது அமைச்சரவையில.
ம்.
அது வெறும் 5 எம்எல்ஏக்கள் மட்டும் தான் அவங்க கொடுத்திருக்காங்க.
ம்.
ஒரு ராஜ்யசபா எம்பி. அந்த ராஜ்யசபா எம்பி தான் இந்த ரூபாலா என்பவர். அவரும் வந்து லோக்சபா கிடையாது, ராஜ்யசபா எம்பி.
ம்.
சோ அவரு தான் வந்து இப்ப மாத்த சொல்றாங்க. அதுக்கு மாத்துறதுக்கு அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, பட்டிதார் சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை வந்து வேற ஒரு சமுதாயத்தை ஆட்களை வந்து நீங்க போடணும்னு கேக்குறாங்க. தோழர், இதுல வந்து நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இந்த பேசிய நபர் இருக்கார்ல ரூபாலா, இவர் வந்து பட்டிதார் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் அது வந்து ஒரு உயர்ந்த சமுதாயம், கிட்டத்தட்ட அது பிராமணர்களுக்கு நிகரான ஒரு சமுதாயம் தான் பட்டிதாருங்கிறது.
ம். ஓகே.
அதுல அதோட உட்பிரிவுகள் தான். இப்ப பாருங்க, இவனுங்களோட அஜெண்டா என்னவா இருக்கு? ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற மக்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்தணும். இப்போ தலித் கூட்டமைப்புகள்ல போய் அங்க நீ என்ன பேசுற, அங்க நீ போயிட்டு ராஜ்புட் சமுதாயத்தை பத்தி இழிவா பேசுற, அப்ப என்ன நடக்கும்?
ம்.
டவுன் the line வந்து ராஜ்புட் சமுதாயத்திற்கும் தலித் மக்களுக்கும் தானே அங்க வந்து ஒரு பகைமை உண்டாகும். இப்ப பாருங்க, எலெக்ஷன் பேசு பொருளையே வளர்ச்சியை பத்தி அவன் பேச வைக்கல.
ம். ஆமா. அத டைவர்ட் தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஏன் சாதி உங்க சாதி பெருசா? இது வந்து ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான். அந்த அங்க பாருங்க, அவ்வளவு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அவரை வந்து கேண்டிடேட் மாத்தவே இல்லை. ஆனா இந்த சமுதாயத்தினர், இந்த ராஜ்புட் சமுதாயத்தினர் என்ன கேக்குறாங்க தெரியுங்களா?
ம்.
நீங்க அவர் தூக்கிட்டு பட்டிதார் சமுதாயத்துல வேற ஒருத்தரை போடுங்க. இதுதான் தோழர் பிராமண சூழ்ச்சி என்பது. rahul gandhi சரியா தான் சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த பார்ப்பனியத்தையும் இந்த RSS கும்பலையும் ஒழிச்சாதான் இந்தியா உருப்பிடும். இதோட கடைக்கோடி எச்சங்கள் மிச்சங்கள் இவனுங்க எல்லாம் போய் கிரவுண்ட் லெவல்ல இதைத்தான் பேசுறானுங்க மக்கள் கிட்ட. எவனும் போயிட்டு மின்சாரம் கொடுக்குறேன், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன், வாழ்வாதாரத்தை சரி செய்யறேன்ல எவனும் பேசுறது இல்ல.
ம்.
இந்த ஜாதிக்காரன் இப்படி, அந்த ஜாதிக்காரன் இப்படி, நீங்க தான் பெரிய ஜாதி, நீங்க சின்ன ஜாதின்னு இவன் யார் அங்க வந்து ரிமார்க்ஸ் கொடுக்கவோ அக்னாலேஜ் பண்ணவும். இவன் இப்படி ஒருத்தரை வந்து அப்பீஸ் பண்ணும்போது இயல்பாவே இன்னொருத்த வந்து வெகுண்டு எழுவதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை தான் வந்து இவங்க தொடர்ந்து 10 வருஷமா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு குஜராத்ல பேக் ஃபயர் ஆயிருக்கு. தேர்தல் முடிவுகள் வரும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு வாக்கு அரசியலையும் வந்து பிரதிபலிக்குதுன்னு சொல்லிட்டு தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ அந்த குஜராத் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சூரத் அப்புறம் மத்திய பிரதேச இந்தூர்ல எப்படி congress கட்சி வேட்பாளர்களை மிரட்டி வாபஸ் வாங்க வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி அமித்ஷா போட்டியிடக்கூடிய குஜராத் காந்தி நகர் தொகுதியிலையும் அங்க இருக்கக்கூடிய எதிர் வேட்பாளர்களை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பெண்மணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 54 பேர் கிட்டக்க வேட்புமனு தாக்கல் செஞ்சிருந்த நிலையில இப்ப பல பேர் வாபஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த காந்தி நகர் தொகுதி பாஜக கோட்டை, அமித்ஷா நிக்கிற தொகுதியிலே அவ்வளவு பயமா, அந்த அளவுக்கு இப்ப மக்கள் மத்தியில கோபத்தை சம்பாதிச்சிருக்கிறாங்களான்ற கேள்வி வருது. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இந்த சம்பவம் உண்மைதான் தோழர். நான் கூட இதை வதந்தியா இருக்கும்னு நினைச்சேன். இனிஷியலா பார்க்கும்போது இல்ல ஏதோ வதந்தி இருக்கும்னு நினைச்சேன். அப்புறம் ஃபேக்ட் செக் அந்த த்ரெட்ஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது இது நடந்தது உண்மைதான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இனிஷியலா அமித்ஷா போட்டியிடும் அந்த காந்தி நகர் தொகுதியில 53 பேர் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க தோழர். அந்த 53 பேர்ல வந்து இறுதியாக நிறைய பேர் வந்து வாபஸ் வாங்குறாங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் சொல்லி வாபஸ் பண்றாங்க. சில பேர்ல வந்து தகுதி நீக்கம் செய்யறாங்க. அந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கு. அது பெரிய ஒரு லார்ஜர் டாபிக். அது ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அங்க போட்டியிடுறது வந்து பாத்தீங்கன்னா 14 பேர் தான். அந்த 14 பேர்ல பிரஜாந்திரா ஆதார் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி.
ம்.
அந்த பார்ட்டி அது வந்து அந்த லோக்கல் பார்ட்டி தான். ரொம்ப பெரிய ஒன்றும் தேசிய அளவிலான ஒரு பெரிய கட்சி கிடையாது. இப்ப நம்ம சொல்லும் போதுதான் பல பேருக்கு இந்த கட்சி இருக்கிறதே தெரியும்.
ம்.
இந்த கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணி மௌரியா என்கிற ஒரு பெண்மணி வந்து ஒரு பகிரங்கமா ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. என்னன்னா அமித்ஷா அவர்களும் அவருடைய கட்சிக்காரங்களும் வந்து மிரட்டுறாங்க. நீங்க வந்து எதுக்கு இந்த தேர்தலில் போட்டி போடுறாங்க, நாமினேஷன் எல்லாம் ஃபைல் பண்ணாதீங்க, வாபஸ் வாங்குங்க. அந்த லாஸ்ட் நாள் வரும் பாத்தீங்களா, கேண்டிடேட் வந்து நாமினேஷன் வித்ட்ரா பண்ண, அப்ப வந்து அவங்களுக்கு வந்து மிரட்டல் விட்டுருக்காங்க தோழர்.
ம்.
நீங்க எதுக்கு போட்டி போடுறீங்க, நீங்க போட்டி போடாதீங்கன்னு சொல்லிட்டு. சோ எல்லா இடத்துலயும் அன்னபோஸ்டா ஜெயிக்கிறதா இவங்களுடைய ஐடியானா எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க?
ம்.
நீங்க முதல்ல வந்து என்ன பண்ணிருக்கணும், அங்க இருக்கிற யார் யாரெல்லாம் பாசிபிள் கேண்டிடேட்னு பார்த்து எல்லாரையும் கொன்னுடுங்க. கொன்னுட்டு எலெக்ஷன் நடத்துங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்கல்ல.
சோ இது இந்த சம்பவம் நடந்தது உண்மை. இதை வந்து இப்ப வெளியில் கொண்டு வந்த அந்த சகோதரி மௌரியா அவர்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பாராட்டுக்கள் தோழர். ஏன்னா நிறைய பேர் இதை வந்து பேச தயங்குறாங்க, பேச முன் வர்றதில்ல. இந்த விஷயத்தை வந்து வெளி உலகத்திற்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அந்த தோழிக்கு வந்து நமக்கு வாழ்த்துக்கள் தோழர். ஆனா இவங்களோட யோகிதை என்னன்னு நேயர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு தேர்தலை வந்து மக்களை வந்து சந்திச்சு மக்களுடைய வாக்குகளை பெற்று எம்பி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் துளி அளவு இல்லை. காரணம், இவங்க கிட்ட எந்த 5 வருஷத்துக்கான இல்ல 10 வருஷத்துக்கான பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே இல்ல, சாதனைகள் இல்ல. அதை சொல்லி கேட்க முடியாது. அதனால இவங்க வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அதிகார திமிரில் இப்போ இது போல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல சூரத்து, இந்தோர்னு ஆல்ரெடி 2 முறை 2 இடத்துல வந்து அவங்க அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணிட்டாங்க. மற்ற இடங்களுக்கும் அதை அப்ளை பண்ணதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒரு ஹோம் மினிஸ்டரா இருந்துட்டு அமித்ஷா அவர்களே செய்வது எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா அவருடைய வரலாறு அப்படி.
கண்டிப்பா தோழர். இப்ப வந்து உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எமர்ஜிங் லீடரா, ஆல்ரெடி ஒரு பெரிய லீடர் தான் உத்தரப்பிரதேசத்துல. பட் இந்த தேர்தலில் அவருக்கான வரவேற்பு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு பெருகி இருக்கு. பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டி மக்கள் மத்தியில காணப்படாமலே போயிருக்கு. BJP மேல வெறுப்புல இருக்கிறாங்க. அட் the same time பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிரச்சாரம், அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய அளவுல ஜனக்கூட்டத்தை பார்க்க முடியுது. அதே சமயத்துல மோடி அவர்களுடைய கூட்டத்தை பார்த்தா காலி சேருக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது பண்ணியிருந்தா தானே மக்கள் உங்களை ஆர்வமா பார்க்க வருவாங்க.
<laughs>
இப்போ ஒரு 10 வருஷம் நாட்டை ஆண்ட ஒரு பிரைம் மினிஸ்டர், அவர் இந்தந்த சாதனைகள் எல்லாம் செஞ்சிருந்தா அதோட பயனாளிகள், பலனாளிகள், அதில் பயன் பெற்றவர்கள் எல்லாமே வண்டி கட்டிட்டு வந்து உங்களை பார்த்திருப்பாங்க. எனக்கு 3 வேளை சோறு போட்ட மவராசா மோடி, அவரை நான் வந்து பார்க்க வந்திருக்கேன். எங்க குடும்பத்துக்கு வேலை கொடுத்த மவராசா மோடி, அவரை நான் பார்க்க வந்திருக்கேன். என் பிள்ளைக்கு வந்து இதுல வேலை கொடுத்தாரு, இவ்வளவு பைசா கொடுத்தாரு, இந்த ஆபரேஷனுக்கு பணம் கொடுத்தாரு. இப்படி எங்கேயாவது யாராவது பேசி ஒரு வீடியோ நீங்க பார்த்திருக்கீங்களா தோழர்? நீங்க இப்போ தமிழ்நாடு எலெக்ஷன் வந்தது. அட்லீஸ்ட் எடப்பாடியால ஒரு 2 பேர் பயனடைஞ்சிருப்பாங்க. அட்லீஸ்ட் ஓபிஎஸ் ஆல ஒரு 2 பேர் பயனடைஞ்சிருப்பாங்க.
ம்.
அந்த அந்த வீடியோ எல்லாம் வந்து அந்தந்த தொகுதி மக்கள் அந்தந்த நபர்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த மோடியால யாராவது பயன் பெற்றேன் அப்படின்னு யாராவது ஒரு ஆள் ஒரு வீடியோ யாராவது போட்டிருந்தாங்கன்னா நீங்க வந்து சொல்லுங்க தோழர்.
அந்த 2 பேர் இருக்காங்களா தோழர்?
யாரு தோழர்? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. யாரு அது?
அதானி, அம்பானி.
தோழர், நான் வந்து பொதுமக்களை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நீங்க கார்ப்பரேட் முதலாளிகளை பத்தி பேசுறீங்க.
<laughs> இல்ல அவங்க
அவங்க அவங்க அவங்க பலனடைய தான் இவ்வளவு விஷயமே நடக்குது நாட்டுல. நீங்க அவங்கள விட்டுருங்க. அவங்கள தவிர யாராவது 2 பேர் பலன் அடைஞ்சதா சொல்லுங்க. இல்ல kopase ஏதாவது பலன் அடைஞ்சிருக்கா மோடியால சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
நம்ம வந்து பாதிக்க தான் பட்டிருக்கோம் பலனடையல.
அதாவது மக்கள் மக்கள் நீங்க வந்து மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா மக்கள் வந்து உங்கள பார்ப்பாங்க தோழர்.
<laughs>
அதான் மக்களுடைய குணம். இங்க தமிழகத்துல நீங்க கலைஞர் அவர்களோ, இல்ல ஜெயலலிதா அவர்களோ வந்து ஒரு கூட்டத்திற்கு வந்தா, அவங்க அவங்க மேல ஏகப்பட்ட அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருக்கும். அவங்க கண்டிப்பா நிர்வாக ரீதியா தவறுகள் செய்திருப்பார்கள். அதையெல்லாம் மக்கள் வந்து பொருட்படுத்தாமல் அவங்கள வந்து போய் பார்த்து அவர்களுக்கான அந்த மரியாதையை குடுப்பாங்க. ஆனா மோடி அவர்கள் இப்ப சமீபத்தில பூனேவுல வந்து ஒரு மீட்டிங் போட்டாருன்னு நெனைக்கிறேன்.
ம்.
காலி காலி சேர், அதாவது காலி சேர்ங்கிறது வந்து போயி, கூட்டம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு.
ம்.
தோழர் ஒரு 10 ரோ கூட ஃபில் ஆகல தோழர். ஒரு விஸ்வகுருவா அவரு?
ம்.
ஒரு உலகத்திற்கே விஸ்வகுருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு விஸ்வகுருவோட கூட்டத்துக்கு 10 ரோ கூடவா ஃபில் ஆகல. அவ்ளோ காலியான இருக்கைகள். அது இவனுங்க double chair, triple chair technique எந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணாலும் வேலைக்கு ஆவாது. அந்த அப்படி ஒரு மேடை பேச்சு தான் வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. அண்ட் ஆல்சோ தோழர் இப்ப பாத்தீங்களா, நம்ம அன்னைக்கே சொன்னது போல வெறுப்பு பேச்சோட உச்சத்துக்கு போயிட்டாரு. இப்ப எரும மாடெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஃபர்ஸ்ட் தாலியை பத்தி பேசினாரு. அடுத்து அடுத்து congress வந்து இதுக்கு முன்னாடி congress னு ஒரு எதிர்க்கட்சியே இல்ல. அவங்க வந்து மாடத்துல வந்து உட்கார்ந்திருப்பாங்க. அவங்க உள்ள உட்கார்ந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாடத்துல தான் உட்கார்ந்திருப்பாங்க அப்படின்னு பேசினாரு. ஆனா இன்னைக்கு congress பத்தி போற இடம்லாம் வந்து congress இந்த திட்டம் கொண்டு வராங்க, congress அந்த திட்டம் கொண்டு வராங்க, congress ஆட்சிக்கு வந்தா அவங்க தாலியை புடுங்கிருவாங்க. அப்போ இவர் வாயாலே ஒத்துக்கிறாரு congress ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு. அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
இந்த வன்மத்தை வெறுப்போட உச்சத்துல வந்து பேசிட்டு இருக்காரு தோழர். காரணம் வந்து உளவுத்துறை வந்து அவ்வளவு தகவல் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு கிரவுண்ட்ல வந்து சுத்தமா சப்போர்ட் கிடையாது ஐயா அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. சோ இது எல்லாம் அவருக்கு தெரியாமல் இல்ல.
கண்டிப்பா.
அதனாலதான் வந்து அவர் அப்படி பேசுறாரு. இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வெறுப்பு பேச்சு கேட்கறதுக்கு மக்கள் வரமாட்டாங்க. நீங்க பாசிட்டிவா நாட்டின் நலன் குறித்தும் நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் இருந்தா அதை கண்டிப்பா அதை பேசியிருந்தா அதை கேட்டு மக்கள் வருவாங்க. மாறாக நீங்க பிரியங்கா காந்தியோ அகிலேஷ் யாதவோ சொன்னீங்க. அகிலேஷ் யாதவ் வந்து கன்னௌஜ் தொகுதியில போட்டியிடுறாரு தோழர்.
ம்.
கன்னௌஜ் தொகுதியில அவர் தெருவுக்கு தெரு வீதிக்கு வீதி போய் மக்கள் கிட்ட பேசுறாரு. ஒரு சமாஜ்வாடினா யாரு, அவன் எப்படி இருப்பான், அவனுடைய கொள்கை என்ன, அவன் என்ன செய்யணும் இந்த நாட்டுக்கு அப்படின்னு ஒரு லெக்சர் போல எடுக்கிறாரு. ஆக்சுவலா நான் கூட வந்து அகிலேஷ் யாதவை வந்து வேற மாதிரி ரேட் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆனா இந்த எலெக்ஷன்ல அவருடைய செயல்பாடு வந்து நிச்சயம் 100க்கு 100 ரொம்ப திருப்தி அளிக்கும் விதமாக இருக்கு. அண்ட் ஆல்சோ அவருடைய அந்த மெக்னானிமிட்டி, பெருந்தன்மை, congress ஐ வந்து இரு கரங்களோடு வந்து அவர் ஏற்றுக்கொண்டு congress க்காக வந்து ஒரு வேலை செய்யறாரு. congress அகாமடேட் பண்றாரு.
ம்.
17 சீட்டு கொடுத்திருக்காரு. முக்கியமான congress கேட்ட தொகுதிகள் எல்லாம் கொடுத்திருக்காரு. congress க்கும் சேர்த்து இவர் வந்து சொல்றாரு, ஒரு சமாஜ்வாடி என்ன பண்ணுவான், கூட்டணி கட்சியான congress ஐயும் வெற்றி பெற செய்யணும், என்ன மட்டும் நீங்க ஜெயிக்க வச்சா பத்தாது, congress ஐயும் நீங்க ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறாரு. இதுதான் ஒரு தலைவருக்கான அடையாளம் தோழர். ஒரு தலைவன் என்பவன் தனக்கும் வெற்றி தேட வேண்டும், தன்னுடைய கூட்டணி தன்னை சார்ந்து இருக்கும் நபர்களுக்கும் வந்து வெற்றி வந்து உறுதி செய்யணும்.
கண்டிப்பா.
ஆனா மாறாக மோடி எடுத்துக்கோங்க, மோடியை தவிர அங்க யாரு இருக்கா? மோடி யாருக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா? யாருக்கும் பேசி பார்த்தது இல்ல.
அப்புறம் நீங்க பிரியங்கா காந்தி பாருங்க.
கண்டிப்பா தோழர்.
பிரியங்கா காந்தி பார்க்கும்போது அவங்க எங்க போறாங்க, அந்த குறிப்பா அவங்க ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல ரொம்ப ஃபேமஸ் தோழர். அவங்க பஞ்சாப் போனாலும் சரி, உத்தரப்பிரதேஷ் போனாலும் சரி, இப்ப லேட்டஸ்டா அசாம் போயிருக்காங்க. அசாம்ல போகும்போது அந்த வீடியோஸ எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ தான் நீங்க ஷேர் பண்ணலாம் பேக்டிராப்ல. அவ்வளோ ஒரு வரவேற்பு, அமோகமான மக்கள் வரவேற்பு அங்க அவங்களுக்கு இருக்கு.
ம்.
சோ அங்க போய் அவங்க என்ன பேசுறாங்கன்னா, யாரு இவங்க கட்சி ஆள் தான் அங்க சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, ஹிமந்த் பிஸ்வா,
ஹிமந்த் பிஸ்வா முன்னாள் congress முதல்வர். இடி ரைடுக்கு அப்புறம் BJP.
முன்னாள் congress பிஸ்வாஸ் சர்மான்னு சொல்லுவாங்க, ஹிமந்த் பிஸ்வாஸ் சர்மான்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி தான் பேசுறாங்க. என்னன்னு, அங்க ஒரு மாஃபியா ராஜ் நடக்குது, மாஃபியாவோட ஆட்சி நடக்குது.
ம்.
ஏன்னா அசாம் நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட 14 தொகுதி இருக்கு தோழர்.
ம். ம்.
அசாம்ல நடக்காத அட்ராசிட்டியே கிடையாது. போதைப் பொருள் கடத்தல், அதே போல அங்க வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை, அதே போல அங்க வந்து இந்த ஊழல், இந்த இடி வச்சு வந்து அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணி தான் அங்க ஹிமந்த் பிஸ்வா சர்மா வந்து அவங்களுடைய வழிக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
அதன் பிறகு அங்க ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ், யாரெல்லாம் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ப்ராஜெக்ட்ஸ் அங்க.
ம்.
அந்த விஷயத்தை இப்ப பார்த்திருப்போம் நம்ம.
ப்ராஜெக்ட்.
ஆமா, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்த உடனே ஹிமந்த் பிஸ்வா சர்மா வந்து யாரெல்லாம் வந்து அவருக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்க எல்லாருக்கும் வந்து ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்திருக்காரு. சோ அப்படிப்பட்ட ஒரு ஊழல் ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு. சிறுபான்மையினருக்கு டைரக்டாவே த்ரெட் கொடுக்குறாங்க அங்க. டைரக்டாவே RSS உடைய சித்தாந்தங்களை அங்க வந்து பேசுறாங்க.
ம்.
வெறுப்போட உச்சத்துல, வெறுப்பு பேச்சுகளோட உச்சத்துல அங்க இருக்கு. அந்த அசாம்ல அந்த 14 தொகுதிக்காகத்தான் அந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அந்த CAA சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான மாநிலம் அசாம். நார்த் ஈஸ்ட்லயே வந்து ஓரளவுக்கு முக்கியமான மாநிலம். ஏன்னா மத்த மாநிலங்கள்ல 1, 2 MP தொகுதிகள் தான் இருக்கு. அசாம்ல மட்டும் தான் 14 இருக்கு.
ம்.
சோ அது அவ்வளவு முக்கியம். அங்க பிரியங்கா காந்தி போய் பேசுறாங்க. அவ்வளவு புள்ளி விவரங்களோட பேசுறாங்க. பெண்களுடைய முன்னேற்றம் குறித்தும் சிறுபான்மையினருடைய நலன்கள் குறித்தும் அவங்க பேசுறாங்க. பிஸ்வா சர்மா கிழி கிழி கிழிக்கிறாங்க. மக்கள் வந்து அந்த அளவுக்கு அலைக்கடலான திரண்டு அவருக்கு வந்து ஆதரவு கொடுப்பது வந்து பார்க்கவே வந்து ரொம்ப ரொம்ப சூதிங்கா இருக்கு. நிச்சயமா வந்து இது போன்ற இந்த ரிசப்ஷன் அது ஓட்டாக மாறுமே ஆனால் அவர்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியும்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.